நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடஒதுக்கீடானது இப்போ நம்ம இட இடஒதுக்கீடை மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம் தொடர்ச்சியாக. இந்த சக்கிலியர் வழங்கிய உள் இடஒதுக்கீடை உடனே ரத்து பண்ணணும்னு சொல்லி. ஆனால் இந்த இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்ததற்கு முழுமையான காரணம் யாருன்னு சொன்னால், சாதி ஒழிப்பு என்கிற நாடகத்தை தமிழ்நாட்டில் வந்து சாதி ஒழிப்பு அப்படிங்கிற ஒரு நாடகத்தை அரங்கேற்றக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் என்பது வந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த இடஒதுக்கீடு வந்து தெலுங்கு திராவிட கலைஞர் கருணாநிதியிடமும் தொடர்ச்சியாக வலியுறுத்தி இந்த பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடுல மூணு சதவீதம் தனி இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இப்போ நம்ம சமூகம் வந்து இவன் என்ன பண்றான், சக்கிலியர் வந்து பதினஞ்சு சதவீதத்துக்கு வந்துடுறான். அதை தாண்டி பார்த்தா அந்த மூணு சதவீதம் தனி கூலி இடஒதுக்கீடு வந்துடுறான். இப்போ நம்ம சமூகத்தை தொடர்ச்சியாக இந்த திராவிட மாடல் ஆட்சி, சமூக நீதி ஆட்சின்னு சொல்லக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி சமூக நீதி எப்படி வழங்கியிருக்கணும்? இந்த சமூக நீதி எப்படி இருந்திருக்கணும்னா, நீ ஆட்சி அதிகாரம் கொடுத்துருக்கணும். இன்னைக்கு வந்து பறையர் சமூகத்தில் வந்து இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் நீ துணை முதல்வர் பதவி, துணை முதல்வர் பதவி பறையர் சமூகத்துக்கு வழங்கிட வேண்டும். அதுபோல ஆட்சியில் அதிகாரம் கொடுத்துருக்கணும் இந்த சமூகத்திற்கு. ஆனால் அதுலலாம் உன்னோட சமூக நீதியை காட்டாம இந்த சமூகத்துக்குள்ள பிளவு ஏற்படுத்தக்கூடிய, அதாவது கருணாநிதி வந்து அவரோட சாதி பாசத்துல, அதாவது தெலுங்கு சாதி பாசத்துல சக்கிலியர்களுக்கு மூணு சதவீதம் உள் இடஒதுக்கீடு வழங்கினாரு. ஆனா அந்த இதை பெற்றுக் கொடுத்தது அண்ணன் திருமாவளவன் தான் என்பதை வந்து நம்ம நம்ம வந்து ஒவ்வொரு மேடையிலும் சொல்லணும். ஏன்னா சாதி ஒழிப்பு என்பது ஒரு நாடகம் தான். அண்ணன் சரஸ்குமார் அவர்கள் வந்து அழகாக வந்து சொல்லியிருக்காரு, சாதி வந்து ஒழிக்க முடியாது. சாதி ஒழிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய நாடகம். சாதி வந்து எதிர்க்க தான் முடியும். நான் பறையன், என்னை நீ கீழ் சாதின்னு சொல்ற, நீ உயர்ந்தபடின்னு சொல்ற. அப்படிங்கும்போது சாதி வந்து எதிர்ப்பு தான், சாதியை ஒழிக்க முடியாது. ஒரு காலம் சாதி ஒழிக்க முடியாது. சாதி ஒழிப்பு என்ற நாடகத்தை இங்க யார் மத்தியில் திரும்ப அண்ணன் திரும்ப நடத்துகிறார் என்று சொன்னால், இங்க பறைய பெருங்குடி சமூகத்தில் வந்து சாதி ஒழிப்பு என்கிற மிகப்பெரிய நாடகத்தை அரங்கேற்றுகிறார். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். என்னை வந்து கீழ் சாதின்னு சொல்றேன், உன்னை மேல் சாதியாக அடையாளப்படுத்தக்கூடிய அப்படி என்ன செய்யணும்னா, மேல் சாதி என்று சொல்லக்கூடிய அவர் இடத்துல போய் வந்து சாதியை ஒழிக்கணும், நம்ம சமத்துவம் வாழணும். சாதி ஒழிப்புங்கிறதே ஒரு நாடகங்கிறத அங்கே சொல்லணும். எங்க சொல்லணும்? உயர்ந்த சாதி என்று சொல்லக்கூடிய அவர் இடத்துல போய் சாதி ஒழிப்பு அப்படிங்கிறத பத்தி பேசணும். இந்த பறையர் குடியிருப்புல வந்து தொடர்ச்சியாக சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு, சாதி ஒழிப்பு என்று இந்த பறையர் சாதியை திட்டமிட்டு ஒழித்து வருகிறார் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இதுதான் விசித்திரமான உண்மை.
சக்கிலியருக்கு வழங்கிய மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு உடனடியாக தமிழக அரசு ரத்து செய்ய வேண்டும். இன்னொன்று, ஒதுக்கீடு வழங்க வேண்டாங்களே. அப்படி ஒதுக்கீடு வழங்கும் பட்சத்தில் எங்களை பட்டியல் பேர்ல வந்து வெளியெடுக்குது. பறையர் சமூகத்தை வந்து பட்டியல் வந்து வெளியெடுக்குங்க. ஏன்னா அங்கே பெரும்பான்மையா தமிழ்நாட்டில் வந்து பெரும்பான்மை இருக்கக்கூடிய சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய ஒரே சமூகம் என்று சொன்னால் அது பறையர் பெருங்குடி சமூகம் தான். அதை முதல்ல நம்ம நம்ம உணர்ந்துக்கணும். நமக்கு ஒற்றுமை கிடையாது, நமக்கு பல பிரிவு. நான் பெரியவன் நீ பெரியவன் இந்த போட்டி போறாம நம்ம சமூகத்தை அதிகம் இருக்கு. அது எல்லா சமூகத்திலும் இருக்கு. ஆனால் எல்லா சமூகத்தையும் மிஞ்சி இந்த பறையர் பெருங்குடி சமூகத்தில் இருக்கு. அதை நம்ம கலைஞெடுக்க வேணும், ஒற்றுமையாக குடைகள் பயணிக்க வேணும். நம்ம சமூகத்தோட முன்னுக்கு வந்து என்ன பண்றா, ராமசாமி நாயக்கரை வந்து பறையர் குடியிருப்புல திணிக்கிறான். நான் வன்மையை கண்டிக்கிறேன். இடஒதுக்கீடு என்பது ஒரு பட்சம் இருக்கட்டும், ஆனா ராமசாமி நாயக்கருடைய திரு திணிப்பை வந்து இந்த பறையர் குடியிருப்புக்குள்ள தொடர்ச்சியா அண்ணன் திருமாவ திருமாவளவனுடைய இயக்கமான விடுதலை இயக்கம் தொடர்ச்சியா செய்துட்டு இருக்காங்க. எங்கள் முன்னோர்கள் இந்த உலகுக்கே திருமலை தந்த ஐயன் வள்ளுவ பறையர் இருக்கிறார், அறிவர் ஐதச பண்டிகர் இருக்கிறார், டாக்டர் ரெட்டமலை சீனிவாசன் இருக்கிறார், பெருந்தலைவர் என்று சொல்லக்கூடிய என் முப்பாட்டன் எம் சி ராஜா இருக்கிறார், தந்தை சிவராஜ் இருக்கிறார், கரைப்படியான கரங்களுக்கு சொந்தக்காரர் தியாக சீலர் ஐயா கக்கன் இருக்கிறார். புரட்சியாளர் என்று சொல்ல போனால் அது அண்ணன் பூவை மூர்த்தியார் ஒருவரே சாரும். அதுபோல மாவீரன் என்று சொல்ல மாவீரன் யாரும் சொல்றாங்க. மாவீரன் என்று சொல்ல போனால் அது அண்ணன் டெல்டாவை கட்டியாண்ட மாவீரன் மலர்மேடு சங்கர் அவர்களே சாரும். இது நம்ம எல்லாம் வந்து நம்ம மக்கள்கிட்ட போய் எடுத்து சொல்லணும். இன்னொன்று தலித்தியம், யாரா தலித்து? தலித்த தற்கூரிகளே எங்களை அடையாளப்படுத்த நீங்க யார்? நான் பறையன், மண்ணினுடைய பூர்வக்குடி பறையன். அது எனக்கு பறையன் என்பதே பெருமை. அண்ணன் பறையநாடு சிவராஜ் அவர்கள் வந்து ஒரு காணொலி சொல்லியிருப்பாரு. இந்த பறை இந்த சமூகத்துடைய முழு வரலாற்றை ஒரு காணொலி பேசியிருப்பாரு. அதை வந்து எல்லாரும் வந்து விட்டு கவனிக்கணும். அண்ணன் தெளிவாக சொல்லியிருப்பாப்புல. சிதம்பரம் கோயில் யாருக்குள்ளது, இந்த சிதம்பரம் கோயிலை கட்டியது யார், அதுபோல் தொடர்ச்சியாக இந்த கோயிலுடைய பூர்வீகத்தை பற்றி எல்லாத்தையுமே அண்ணன் பறையநாடு சிவராஜ் அவர்கள் அந்த காணொலி சொல்லியிருப்பாங்க. இப்படி நம்ம வரலாறு தெரியாம போனதா நம்மளும் தலித்தியம் தாழ்த்தப்பட்டவன். யார் தாழ்த்தப்பட்டவன்? ஏன்னா யாரா தாழ்த்தப்பட்டவன், யாரா தலித்து? இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், இந்த தமிழ் மொழியோட பூர்வக்குடி பறைய. நீ என்னை தலை என்னை மனரீதியா வந்து என்னை வந்து ஒடுக்கப்படுறான், தா தாழ்த்தப்படுறோம்னு சொல்லி சொல்லி இந்த நம்ம வந்து மனரீதியா மனரீதிக்கு உள்ளாக்குறது வந்து அந்த திருமாவளவன் வந்து உண்மைதான், எல்லாரும் ஒத்துக்கணும். நம்ம தலித்தா இடஒதுக்கீடு ஒரு பக்கம் இருக்கட்டும், நம்ம தலித்தா யாரா தலித்? இந்த கேள்வி வந்து தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு தொடர்ச்சியாக முன்வைக்கும். எங்களோட தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு ஒற்றை குறிக்கோள் பறையர் பேரின முன்னோர்களை அடையாளப்படுத்துவது, தலித்தியத்தையும் திராவிடத்தையும் விரட்டி அடிப்பது. தலித் என்ற சொல் முழுமையாக விரட்டி அடிப்போம், திராவிடன் என்ற சொல்லை வேறு இருப்போம். இதுபோல வந்து சாதிவாரி தமிழ்நாடு தமிழக அரசு வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுக்கணும் முன்னெடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பை முன்னெடுத்து அதன்படி மக்கள் தொகை வித விகிதாச்சார அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். அதுபோல அப்படி நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு கணக்கெடுப்பின் மூலம் அந்த விகிதாச்சாரத்தின் மூலம் நீங்கள் வந்து சமூக நீதி ஆட்சியை கொடுப்பீங்க என்று சொன்னால் துணை முதல்வர் பதவி ஒரு பறையர் சமூகத்தை சார்ந்தவர் வழங்க வேண்டும். அதுபோல பட்டியல் சமூகத்திற்கு இருபத்தோரு சதவீதம் இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், குறிப்பாக பறையர்களுக்கு. ஏன்னா நாங்கள் வந்து தொடர்ச்சியாக வலியுறுத்தி சொல்கிறோம். இங்கே நீங்கள் இங்கே பறையர்ல எல்லாம் நினச்சிக்கலாம், நான் மூத்த சாதி, நான் அந்த சாதின்னு. பறையர் இந்துக்கு பிறந்தவன் தான் அவன் அனைவருமே தமிழ் சாதி என்ற, அதாவது பறையர் சாதியில் என்னுடைய கிளைகள் தான் இங்கே மற்ற தமிழ் சாதி எல்லாமே. இந்த சாதியுடைய தொடர்ச்சியே பறையர் தான். இது எல்லாரும் நம்ம நம்ம வசிக்கக்கூடிய பகுதியில் மக்கள் வந்து எடுத்து சொல்லணும். இது ஏதோ பறையர் ஒன்று, நம்மளாம் கீழ் சாதி, நம்மளாம் ஒரு கீழானவன், அந்த மனப்போக்கு வந்து விடணும் முதல்ல. ஏன் உலகத்திற்கே இந்த உலகத்திற்கே காலத்தை கணித்து சொன்னவன் என் முப்பாட்டன் வள்ளுவ பறையன். இதை முதல்ல நம்ம முதல்ல நம்ம உணரணும். நம்ம வந்து தாழ்த்தப்பட்டவங்க மனநிலையிலிருந்து வெளியே வரணும். முதல்ல நம்ம தாழ்த்தப்பட்டவங்க தலித் கிடையாது. முதல்ல அதை புரிஞ்சுட்டு ஒவ்வொரு நம்ம வசிக்கக்கூடிய ஒவ்வொரு பறையர் சமூகம் வசிக்கக்கூடிய ஒவ்வொரு பகுதியிலும் அங்குள்ள இளைஞர்கள் எடுத்து சொல்லணும். அங்குள்ள நம்ம சமூகத்தின் சொந்தங்கள்ட்ட சொல்லணும், நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் இல்லை, இந்த மண்ணினுடைய பூர்வக்குடி பறையர்கள் என்று உரக்க சொல்ல வேண்டும். தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு தொடர்ச்சியாக சொல்லி வருகிறது, தலித்தியத்தை வேறறுப்போம், திராவிடத்தை விரட்டி அடிப்போம் என்று. இதுபோல் தமிழக அரசு இந்த மூணு சதவீதம் உள் இடஒதுக்கீடை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். நான் மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த பறையர் பேரினத்தினுடைய கோரிக்கை. இது வந்து இந்த இன்னொன்று சொல்ல போனால் இது வந்து தெலுங்கு சாதியினுடைய பாசம். இதை ஏன் கலைஞர் வந்து வழங்குறாருன்னா அவர் சார்ந்த சாதிக்கான பாசம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து ஏழு கோடி தமிழர் இருக்கோம். இந்த நாட்டை ஆள்றது யாரு? ஒரு தெலுங்கு. தமிழ் ஆள முடியுதா? இத்தனை கோடி தமிழர்கள் இருந்து தமிழ்நாடு தமிழர் ஆள முடியல. ஒரு தெலுங்கர் ஆண்டு கொண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார். அதுக்கெல்லாம் நம்ம கைப்பாக இருந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. இன்னைக்கு அண்ணன் திருமாவளவனுடைய மனநிலை என்னன்னு தெரியுமா எனக்கு? எப்படின்னா இது எப்படி சொல்றதுன்னா, மூணு சதவீதம் பெற்றுக் கொடுத்ததுக்கு காரணமா இருக்காரு. அந்த மூணு சதவீதத்துக்கு மறுசீராய் மனு ஒரு மனு தாக்கல் பண்றாங்க. அந்த மனுக்கு விளக்கம் கொடுக்காது. நான் அவங்க சொல்லல, சீராய்வு அப்படின்னு சொல்லி அதுக்கு விளக்கம் கொடுக்காது. அப்ப எவ்வளவு தூரம் இரட்டை செய்யலாம்னு பாருங்க. இந்த சமூகத்தை வந்து ஒரு மனநோயாளிகள் வச்சுக்கிட்டு அவர் இந்த இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு விசிகாவை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு விசிகாங்கிற இயக்க கட்சியில் வந்து மாற்று சமூகம் இணைகிறார் என்றால் அதனுடைய பின்னோட்டத்தை பார்க்கணும். எதுக்கு வந்து விசிகாவில் வந்து மாற்று சமூகம் இணைகிறார் என்று சொன்னால், நான் ஒரு பகுதியில் இருக்கேன்.
என் பகுதியில் வந்து என்னை வந்து சாதியின் பேர் ஒருத்தன் ஒடுக்குறான். அப்போ நான் அவன் மேலே வந்து அவனை எதிர்த்தாப்பு பண்ணுறான். அப்படி இல்லை என்றால் காவல் நிலையத்தில் வழக்கு கொடுக்குறேன். என்னால் எதிர்கொள்ள முடியவில்லை என்று சொன்னால் நான் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு பண்ணுறேன். அதற்கு சமரசம் பேசுவதற்கு மட்டுமே விடுதலை சிறுத்தைகள் இருக்கக்கூடிய மாற்று சமூகத்துக்காரங்க நல்லா புரிஞ்சுக்கணும். மாற்று சமூகம் செஞ்சுறாங்க, கட்சியில் பொறுப்பு வாங்கிக்கிறாங்க, விசிகளை பொறுப்பு வாங்கிட்டு அந்த அடையாளத்தோட பயணிச்சுக்கிட்டு நம்ம அந்த பிசிஆர் வழக்கு பதிவு செய்ய விடாமல் கண்ணு கருத்துமாக பார்த்துக்கிறது தான் இந்த விசிகாவில் பயணிக்கக்கூடிய மாற்று சமூகத்துக்காரங்களோட தொடர்ச்சியாக வேலையாக இருக்குது. இது எல்லா பகுதியும் நடந்திருக்கும், இது இல்லைன்னு மட்டும் சொல்லவே முடியாது. நம்ம போய் காவல் நிலையத்தில் வந்து நம்ம ஒரு சாதி பேரை சொல்லி நம்ம ஒரு இழிவுபடுத்தான் சொல்லி நம்ம ஒரு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அதுக்கு சமரசம் பேசுறது யார் பேச வருவாங்கன்னா விசிகாவுடைய மாற்று சமூகத்தாங்க கண்டிப்பாக வருவாங்க. அதற்காக தான் இந்த மாநில பொறுப்பாக வாங்கிச்சுக்கிறது ஒரு லேபிளுக்கு. இன்னைக்கு இந்த மதுரை மக்கள் நினைச்சா எனக்கு உண்மையிலே ரொம்ப வருத்தமாக இருக்கு, ஒரு கேவலமாக நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா அந்த அண்ணன் திருமாவளவனை வளர்த்தெடுத்த மண் இந்த மதுரை மண். அண்ணன் திருமாவளவனுக்கு முழுக்க முழுக்க இந்த மதுரை மண்ணிலே வந்து அவர் வளர்ச்சிக்கு பெரும்பங்கு வைத்தவர் அண்ணன் வைர சசிகுமார். கடந்த ரெண்டு அண்ணன் வந்து அண்ணனுக்கு எனக்குமான தொடர்பு ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து இருக்கிறது. அண்ணன் இல்லத்தில் தான் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் தங்கியிருந்தேன் ஒரு வழக்கு விஷயமாக. அப்போ அண்ணன் ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து என்னோட நெருங்கிய தொடர்பாக இருக்காரு. அந்த பகுதியில் இந்த மதுரை மண்ணோட பகுதியில் வந்து ஒவ்வொரு செய்தியும் எனக்கு சொல்லுவாங்க, அந்த திருமாவளவனை எப்படி இங்கே உருவாக்குனாங்க, அந்த திருமாவளவனை எப்படி இந்த மதுரை மண்ணில் உருவாக்குனாங்க, அதில் பெரும்பங்கு அந்த வைர சரசுகுமார், பழைய நாடு சுப்புராஜ் அவர்கள், தங்கம்மா முனி, தடா பெரியசாமி, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், இப்படி இவங்கெல்லாம் வந்து தியாகம் செஞ்சு தியாகத்தை முன் முன்னூறு முன்னுதாரண தியாகத்தை செஞ்சு விசிகாவோட தலைவர் அண்ணன் திருமாவளவன் வந்து வளர்த்துட்டாங்க இந்த மதுரை மண்ணில். ஆனால் அந்த மதுரை மண்ணிலே வந்து குறையும் சொல்லி யாருன்னா செருப்பு கொண்டு அடி அடிங்க அந்த நாய்கள் என்று சொல்லிட்டு இன்னைக்கு அவர் வந்து ஒரு இப்படி எந்த சாதி தலைவராக சொல்லுவாங்களா? இப்போ வேற சாதியாக இருக்கும், இந்த சாதி தலைவர் எந்த சாதியாவது இப்படி விமர்சனம் பண்ணியிருக்காங்களா? நான் எங்கள் சாதிக்காரங்க செருப்பு கொண்டு அடிங்கன்னு சொல்லியிருக்காங்களா? கிடையாது. ஆனால் இன்னைக்கு தைரியமாக வந்து மதுரை மண்ணில் குறையன்னு சொல்லி யார் இருந்தாலும் செருப்பு கொண்டு அடிக்கணும்னு சொல்கிறாங்கன்னா அதையும் இந்த முட்டா பரப்பைய உட்காந்து ரசிக்கும். அதுக்கு ஒரு இருபது ரசிக குஞ்சு கைதட்டலாம். சகோதர சூசன் சொன்ன மாதிரி இந்த ரசிக குஞ்சுகள் அதிக பட்டாளம் ரசிகர் ரசிகர் அதிகமாக இருக்காங்க. கைதட்டி ரசிக்கான், வரையில இருந்தால் செருப்பு கொண்டு அடிப்பாங்க, அதை ரசிக்கான். இது எவ்வளோ பெரிய கேவலமான செய்தி. இதை நினைச்சா உண்மையிலேயே இந்த மதுரை மண்ணு இப்படி இருந்திருக்காங்க.
நான் செல்வராஜன் போன் அடிச்சு கேட்கணும்னு நினைச்சேன். ஆனால் என்னன்னா மதுரை மண்ணில் வந்துக்கிட்டு இன்னைக்கு அந்த விடுதலை கிளம்புங்கிற அந்த மதுரை மேலோட மண், இன்னைக்கு மேலோட முருகேசன் அவர்கள் உள்ளிட்ட தோழர் ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. ஆனால் படுகொலை செய்யப்பட்ட செய்தியே தமிழ்நாடை ஸ்தபிக்க வைத்தவர் அண்ணன் பூவை மூர்த்தியார். இதுதான் உண்மை. இன்னைக்கு மேலோட முருகேசன் படுகொலைக்கும் அந்த அவங்களுக்காக அக்கீதியை பெற்றுக் கொடுத்தது வந்து அண்ணன் திருமாவளவன் என்ற ஒரு மாயப்பொம்மையை உருவாக்கி கொண்டு இருக்காங்க. அதெல்லாம் மிக அதெல்லாம் உடை தெரிய வேணும். அதெல்லாம் மிகப்பெரிய ஒரு பித்தலாட்டுத்தனம். அண்ணன் மேலவள முருகேசன் அவர்கள் படுகொலையை கண்டித்து சென்னை மாகாணத்திலே மிகப்பெரிய கண்டன பேரணி நடத்தியவர் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் என்பதை இந்த பழைய மறந்துவிடக்கூடாது. எல்லாம் ஞாபகத்தை வச்சுக்கோங்க. மேலவள முருகேசன் என்று சொன்னால் அது அண்ணன் புரட்சியாளர் பூவை மூர்த்தியார் மட்டுமே சாரும். அந்த இட இடஒதுக்கீடு தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இது தமிழ்நாடு பறையர் பாதுகாப்பு சார்பாக கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு அனைத்து வண்ணார் பேரவையின் தலைவர்.